அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, தொழுகையில் கொட்டாவி வந்தாலோ அல்லது தும்மல் வந்தாலோ அதற்கு பதில் கூறலாம். தும்மல் வந்தால் அல்ஹம்துலில்லான்னு சொல்லலாம். கொட்டாவி வந்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லலாம். தொழுகை பாத்திலாகாது. இப்போ நாங்கள் சூரா ஃபாத்திஹா ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது கொட்டாவியோ அல்லது தும்மலோ வந்தால் பதில் செல்லலாம். ஆனால் உதாரணத்துக்கு நாங்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிட்டு கொட்டாவி வருகுது அல்லது தும்மல் வருகுது. நாங்கள் தும்மலுக்கு பதில் சொன்னால் அல்ஹம்துலில்லான்னு சொன்னால் மீண்டும் ஆரம்பத்திலிருந்து சூரா ஃபாத்தியாவை ஓத வேண்டும். அதே போன்று இன்னொரு சட்டம் கேட்டிருந்தாங்க, சாப்பிட்டால் குடித்தால், அதாவது தண்ணீர் குடித்தாலோ அல்லது சாப்பிட்டாலோ உழு முறியுமான்னு கேட்டிருந்தாங்க. உழு முறியாது. சாப்பிட்டாலும் உழு முறியாது, தண்ணீர் குடித்தாலும் உழு முறியாது. அதே போன்று கூல் ட்ரிங்க் குடித்தாலும் உழு முறியாது. நாங்கள் ஏதாவது சாப்பிட்டா வாயை கழுகி கொண்டால் போதும், வாயை கழுகி கொண்டு தொழலாம், உழு முறியாது.